ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரத்னா மன்னிச்சிருவாரு அப்படின்னு வெங்கடேஷ் நினைச்சிட்டு இருந்தா கடைசியில ரத்னா வெங்கடேஷ் கிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்கறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த ப்ரொமோ ப்ரெடிக்ஷன்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னை மன்னிச்சு ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாரு வெங்கடேஷ். அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக்கா இருக்காங்க. என்னடா இவன், நான் அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதா அப்படி நம்ம கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருந்தா இப்ப என்னன்னா தப்புக்கிட்டேன்னு காலில் விழுந்துட்டானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு வக்கீலும். ரத்னா என்னை மன்னிச்சு ரத்னா, எல்லாமே ஏன் தப்பு தான் ரத்னா, நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன், தயவு செய்து மன்னிச்சு அப்படின்னு சொல்றாரு வெங்கடேஷ். ஆனா சண்முகம் என்ன சொல்றாருன்னா, ரத்னா இது உன்னோட வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும், இவனை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காதும் உன்னோட இஷ்டம் ரத்னா, நீ என்ன சொல்ற அதை சொல்லு அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா இவன் எனக்கு வேண்டாண்ண அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. என்னடா இது இப்படி சொல்றாளே அப்படின்னு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காரு வெங்கடேஷ். அப்படி சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சண்முகம். இவரு பாட்டுல என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாரு, அதுக்கப்புறம் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா எல்லாமே சரியா போயிருமான அப்படின்னு அவரை சொல்லி நான் மன்னிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தப்பை நானே அங்கீகரிக்கிற மாதிரி ஆயிரும்ன அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் சண்முகத்து முகத்துல சிரிப்பே வருது. தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சதான் அண்ணன் அடுத்த தப்பு செய்யாம இருப்பாங்க அண்ணன். இவர் செஞ்ச தப்புக்கு இவர் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அண்ணன், இவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துரு அது போதும் எனக்கு அப்படின்னு ரத்னா சொன்னோன்னே, ஐயோ டிவோர்ஸா, அப்ப என்னோட பிரின்சிபல் கனவு என்ன ஆகுறது அப்படின்னு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காரு வெங்கடேஷ். ரத்னா அப்படின்னு சொல்றாரு வெங்கடேஷ். ஆனா நம்ம சண்முகம் பாத்தீங்கன்னா நல்லா கையை தட்டிட்டு இருக்காரு சப்பாஸ்ல, இது போதும்ல எனக்கு, எல்லாம் அவன் மேல என்ன கம்ப்ளைண்ட் வேணாலும் எழுதி கொடு, நான் பாத்துக்கிறேன். பரணி பாத்தீங்கன்னா எதுவுமே பேசல, அமைதியாவே இருக்காங்க. பரணி ஏதாச்சும் சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க ரத்னா. பரணியும் நீ செய்யறதா கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சுக்கிட்டு வெங்கடேஷ் என்னென்ன தப்பு பண்ணாரு, என்னென்ன கொடுமைப்படுத்தினாரு அத்தனையும் கம்ப்ளைண்டா எழுதி கொடுக்குறாங்க ரத்னா. இதோட இந்த எபிசோட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சுது.